வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். தமிழக அமைச்சரவையில் 2 நாளைக்கு முன்னாடி இலாக்கா மாற்றம் நடந்திருக்குது. நீர்வளம், கனிம வளம், சுங்கம், இயற்கை வளம் இந்த துறைகளை வச்சிருந்த அமைச்சர் துரைமுருகன் அவர்கிட்ட இருந்து கனிம வளம், சுங்கம், இயற்கை வளம் இந்த துறைகள் அமைச்சர் ரகுபதி கிட்ட மாற்றப்பட்டிருக்குது. ரகுபதி கிட்ட இருந்த சட்டத்துறை அமைச்சர் துரைமுருகனுக்கு மாற்றப்பட்டிருக்குது. இலாக்கா மாற்றம் அப்படின்றது நடந்திருக்குது. இது ஒரு ரொம்ப சாதாரணமான விஷயம் அப்படின்னாலுமே யார்கிட்ட இருந்து இந்த துறை யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்றத ஒரு பெரிய கேள்வியா இருக்குது. அமைச்சர் துரைமுருகன் திமுகவினுடைய மோஸ்ட் சீனியர் லீடர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்பொழுது இருக்கக்கூடிய திமுக தலைவர்களில் ரொம்ப சீனியரான பர்சன் அவர் தான். 1971 அவர் எம்எல்ஏவாக இருக்கிறாரு. 10 முறை தொடர்ந்து சட்டமன்றத்துக்கு தேர்வாக இருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு பர்சன், ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன். அவருடைய வாய்ஸ் அப்படின்றது திமுகக்குள்ள ரொம்ப ஸ்ட்ராங்காகவே ஒலிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பர்சன். அவர்கிட்ட இருந்து ஒரு துறை மாற்றப்பட்டிருக்குது அப்படின்னா அது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. அதற்கு பின்னணியில் இருந்த விஷயங்கள் என்ன, இந்த விஷயம் வழியா திமுக தன்னுடைய கட்சியினருக்கு சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றது சமீபத்தில் வெளியாகிருக்கிறது. நம்ம ஏற்கனவே பல காலமாக சொல்லிட்டு இருக்கக்கூடிய புகார்கள் வந்துட்டு இருக்கக்கூடிய துறைகளில் ஒன்று கனிம வளம், சுங்கம், இயற்கை வளம். இந்த துறையில வந்துட்டு பல புகார்கள் தொடர்ந்து அடுக்கடுக்காக நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். பல தன்னார்வலர்களும் சரி, எதிர்கட்சியும் சரி, தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நம் பொது தளங்கள்லையும் சரி, சமூக வலைதளங்களில் வீடியோவாக கூட வந்துட்டு வெளியிட்டு இருக்கிறாங்க. போன மாதம் வந்துட்டு சட்டசபை கூடும் பொழுது அதிமுகவினுடைய எதிர்கட்சியினுடைய துணைத் தலைவர் RB Udhayakumar சொல்லியிருந்தார், இந்த மாதிரி கன்னியாகுமரி, தென்காசி, கோயம்புத்தூர் இந்த வழிகளில் லாரிகளில் கனிம வளம் கேரளாவுக்கு அதிக அளவில் கடத்தப்படுது, அதை பற்றி எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்ற மாதிரியான ஒரு புகாரை வச்சிருந்தாரு. ஸோ அதற்கு அமைச்சர் துரைமுருகன் பேசும்பொழுது, லாரி போனது அதிமுக காலத்துலையும் போச்சு, திமுக காலத்துலையும் போச்சு, இன்னைக்கு தான் புதுசாக போகிற மாதிரி சொல்றீங்க அப்படின்ற மாதிரி அவருக்கே உரிய ஒரு நக்கல் டோனில் பதில் சொல்லியிருந்தாரு. ஸோ இது கட்சிக்குள்ளேயே வந்துட்டு ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஊழல் குற்றச்சாட்டுகளை வைக்கும் பொழுது அதை அவர் அட்மிட் பண்ற மாதிரி, ஆமாங்க நடக்குதுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி தான் அந்த பதில் அமைஞ்சிருக்குது. ஸோ இது ஒரு பெரும் அதிருப்தியை முதல்வருக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. அது போக கட்டுமான பொருட்களினுடைய விலையும் கூட வந்துட்டு அதிக அளவில் உயர்ந்திருக்குது, பல மடங்கு உயர்ந்திருக்குது அப்படின்ற செய்தியும் ஒரு இந்த ஆட்சிக்கு எதிரான அலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதில் ஒன்றா இது பார்க்கப்படுது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் எம்சன் பீசன் ஆற்று மணல் இதனுடைய விலை அப்படின்றது 1000 ரூபாய் வரைக்கும் குறைக்கணும் அப்படின்ற மாதிரியான உத்தரவுகள் வந்தாலும் இன்னும் அது நடைமுறைப்படுத்தப்படாமலேயே இருக்குது அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ இந்த கனிம வள கடத்தல் இந்த மாதிரியான விஷயங்கள்ல அமலாக்கத்துறை அவர்களும் உள்ள நுழையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நுழையிறதுக்கு காத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ற செய்திகளும் வந்துட்டு இருக்கும் பொழுது தான் வந்துட்டு ஸோ இந்த நேரத்தில் இன்னமும் காத்திருக்க வேணாம், ஒரு வருஷத்துல நம்ம எலெக்ஷனை சந்திக்க போகிறோம், இதற்கப்புறம் இந்த மாதிரியான ஒரு துறையில ஒரு பெரிய குழப்பங்கள், கேசஸ் நடவடிக்கைகள் இருந்தது அப்படின்னா அது நல்லா இருக்காது அப்படின்றத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு தான் வந்துட்டு அவர்கிட்ட இருந்து அந்த துறையை எடுத்து அமைச்சர் ரகுபதி கிட்ட கொடுத்துருக்கிறாரு. ஸோ இதன் வழியாக கட்சியினுடைய தலைவர், மாநிலத்தினுடைய முதல்வர் mk stalin கட்சியினருக்கு சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, கட்சியில் மோஸ்ட் சீனியராக இருந்தாலும் சரி, அவர்கள் தவறு செய்து அது கட்சியை பலி கொடுக்கக்கூடிய சூழலுக்கு வரும் பொழுது அவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றதான் வந்துட்டு அவர் சொல்லக்கூடிய மெசேஜ். ஸோ இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது அப்படின்ற பொழுது அந்த நேரத்துக்குள்ளே யாரும் பெரிய அளவில் சிக்கலில் சிக்கிக்காமல் இருக்கணும் அப்படின்றதுனால தான் இந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குது அப்படின்றதையும் பார்க்க முடிகிறது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அமைச்சர் பொன்முடி அண்டு செந்தில் பாலாஜி அவர்களினுடைய துறைகள் அவர்களை அமைச்சரவையிலிருந்து விடுவிக்கப்பட்டு மனோ தங்கராஜ் சேர்க்கப்பட்டிருந்தார் அப்படின்றதையும் நம்ம பார்க்க முடிந்தது. ஸோ தொடர்ந்து பல அமைச்சர்கள் மேலே புகார்களும் அதற்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இது தேர்தலை என்ன மாதிரி எதிரொலிக்கும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ சமீபத்தில் இலாக்கா மாற்றம் நடந்ததுக்கான காரணங்கள் இதுதான் அப்படின்றத சொல்கிறாங்க. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.